வணக்கம் நண்பர்களே. இதுவரை நாம 425 குறளை பார்த்துட்டோம். அறிவுடைமை அதிகாரத்துல 5 குறள். இப்போ ஆறாவது குறள் 426வது குறளை நாம பார்க்க இருக்கிறோம். 426வது குறள் என்ன அப்படின்னா, இது அறிவுடைமை, அறிவை பற்றி, அறிவு அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒன்று. 2000 வருஷத்துக்கு முன்னால ஒரு தமிழ் புலவர் இதை சொல்ற. அறிவுன்னா என்னது அறிவுப்பா அப்படின்னு அவரு நம்மள கேட்கிறார். அப்போ 5 குறள்லையும் நாம பார்த்தோம். ஆச்சரியமான ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னால அறிவை சொல்லி கொடுத்து நமக்கு இப்படி பாடம் எடுத்திருக்க. இதுல 426வது குறள்ல எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. அறிவு பற்றி அவர் சொல்றார். அறிவை பற்றி இது சொல்லும் பொழுது உலகம், அதாவது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உலகம், உலகம் அப்படிங்கும்போது அது நமக்கு அந்த நேரத்துல எவ்வது உறைவது உலகம் அப்படிங்கும்போது சும்மா ஏதோ ஒரு 10 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள அப்படி என்னத்தையோ அந்த இதை பார்க்கணுங்கிற அளவுல அந்த வார்த்தைகள் அது வரல. உலகம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை போடுறேன். அப்போ ரொம்ப பரந்துபட்ட ஒரு அளவுல நாம நம்முடைய மக்கள், தமிழ் மக்களுடைய வாழ்க்கைகள் எல்லாம் பரந்து விரிந்து இருக்கு.
பரந்து விரிந்து இருக்கு. இந்த நாடுகள் பக்கத்துல இருக்கு. எல்லா இடங்கள்லையும் மனிதர்கள் வாழ்றாங்க. எல்லா இடங்கள்லையும் நாகரிகங்கள் எல்லாம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட இந்த நேரத்துல அவர் வந்து மக்களுக்கு வந்து நம்முடைய நாம எப்படி வந்து இந்த உலகத்துல வந்து நாம இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவரு சொல்றார். நம்ம வந்து பல அதாவது வழிமுறைகள், வாழ்க்கை முறைகள், அவங்க கடைப்பிடிக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், இப்படிலாம் பார்க்கும் பொழுது ஒரு பெரிய அளவுல நாட்டுல வந்து மக்கள் வந்து எண்ணற்ற வாழ்க்கை முறையாக இருக்கலாம், பல கருத்து மோதல்கள் வந்து இருக்கலாம், பழக்க வழக்கங்கள். இப்போ இப்படியெல்லாம் வந்து வரும்பொழுது அவர் எதை வந்து ஒரு ஒரு நோக்கி எதை பத்தி யோசிச்சு நம்மளுடைய தவறுகள் வந்து ஏதோ இருக்கா, தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறைகள்ல வந்து ஏதோ ஒரு தவறுகள் இருக்கா, இவன் வந்து என்னமோ வந்துகிட்டு என்னத்தையோ ஒண்ணு அவன் பாட்டுக்கு செய்துகிட்டு இருக்காங்க. இந்த உலகம் வந்து நல்லா விரிவடைஞ்சு போகுது, மக்கள் எல்லாம் வந்து முன்னேறி செல்றாங்க, அதுக்கு தகுந்தாப்புல வந்து நம்ம பையங்க வந்து நம்ம பிள்ளைகள் வந்து அப்படி ஒன்றும் முன்னேறின மாதிரி தெரியலையே. இப்போ அந்த தந்தை பெரியார் வந்து இந்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி இவங்கெல்லாம் அவங்க காலங்கள்ல வந்து பாடுபடும் பொழுது மக்களுக்கு வந்து நீங்க இப்படி இருக்காதீங்க, நீங்க இன்னும் வந்து இந்த மூடத்தனங்களை எல்லாம் கட்டி அழாதீங்க, நீங்க வந்து உங்களுடைய கண்களை வந்து அகல திறந்து பாருங்கள், பிற மக்களுடைய வாழ்க்கை முறைகளை பாருங்கள், நீங்கள் இப்படியே வந்து அறிவற்றவர்களாக நீங்க வந்து இருந்துவிட்டு போகக்கூடாது, சும்மா என்னத்தையோ வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து அந்த நேரங்கள்ல வந்து எல்லா இடங்களையும் வந்து சொன்னாங்க. அப்போ வந்து வரும்பொழுது எவ்வளவோ பெரிய மாற்றங்கள் வந்து வந்திருக்கு. ஒரு பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி வந்துச்சு, அதுக்கு முன்னால பல மாற்றங்கள்.
இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 2000 வருஷத்துக்கு பிறகு வந்து எவ்வளவோ மாற்றங்கள் வந்திருக்கு. திருவள்ளுவர் காலத்திலையும் மாற்றங்கள் வந்திருக்கு. அந்த மாற்றங்கள் வந்ததுனாலதான் அப்ப வந்து அவர் வந்து நம்ம மக்கள் இப்படி இருக்காங்க, நீங்க வந்து சிலர் வந்து அந்த அறிவை வந்து பயன்படுத்தி எவ்வளவோ பேர் எப்படியோ போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆளு இன்னும் மொச மொசன்னு அவன் பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கான். எதையுமே வந்து என்னத்தையோ ஒண்ணு யாரோ சொல்றத கேட்டுக்கிட்டு போய் அவன் பாட்டுக்கு இருக்காங்க. எங்க வந்து நம்ம இந்த உலகம் வந்து போகுதுங்கிறது தெரிய வேண்டாம். யார் வந்து நம்மளை வந்து அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிய வேண்டாம். நம்ம மக்களை வந்து அடிமைப்படுத்தி என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க தெரிய வேண்டாம். அப்ப இதையெல்லாம் வந்து இவங்கள மாதிரி அந்த பெரியார் மாதிரி அன்னைக்கு வந்து வள்ளுவர் காலத்திலையும் இதே ஒரு அப்பந்தான் அவரு வந்து வருந்துறார், என்னப்பா இப்படி இருக்கிறீங்களே, நீங்க இன்னும் வந்துகிட்டு அந்த சில காலத்தோடு நீங்கள் வந்து சிந்திக்க மாட்டேங்கிறீங்களே. இன்னைக்கு வந்து இது ஒரு பழமையா வந்து பழைய நாட்கள்ல ஒரு மாதிரி இருந்திருக்கலாம். இன்னைக்கு வந்து நிலைமை மாறுது. மக்கள் வந்து பெரிய அளவுல வந்து போராட்டங்கள், வாழ்க்கை போராட்டம், இதுல வந்து ஒருத்தனை ஒருத்தன் வந்து அடிமைப்படுத்தணும்னு நினைச்சான். ஆனா இவன் வந்து அதையெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறான். அதையெல்லாம் வந்து பார்க்காததுனாலதான் நாம அதுக்கப்புறம் மிகப்பெரிய அடிமையா வந்து நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம். நாம எப்படி ஒரு பட்ட ஒரு மொழி, எப்படியெல்லாம் நம்ம இருந்திருக்கோம் அப்படிங்கிறது எல்லாம் திருவள்ளுவருக்கு தெரியுது. ஆனா இவன் வந்து அதை வந்து ஒண்ணும் தெரியாம அவன் பாட்டுக்கு அந்த அறிவு கொண்டு சிந்திச்சு பார்க்காம அவன் பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கான். இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு வந்து தமிழ்நாட்டுல யாரு உள்ள வந்திருக்கா, என்ன வந்து அவன் செய்யறான், இதே மாதிரிதானே இருந்திருக்கணும். இன்னைக்கு வந்து இந்த தமிழ் மொழியை வந்து ஒரு ஒரு கீழே அமுக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு பெரிய தமிழ் மக்களை கீழே அமுக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு பெரிய நிலை. இவங்க வந்து தங்களுடைய முழு திறனையும் தெரிஞ்சுக்கிட கூடாதுங்கிறதுக்காக என்னென்ன காரியங்கள், இதையெல்லாம் நான் இன்னைக்கு வந்து அவங்க அன்னைக்கு பெரியாரும் மற்றவர்களும் சொன்னாங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து அதைத்தான் அவர் சொல்லிட்டாரு. அப்போ இப்படி இருக்கும்போது அந்த கட்டத்துல வந்துதான் சொல்றேன், பார்த்துக்க, எவ்வது உறைவது உலகம், நீ இதையெல்லாம் வந்து நீ பார்க்காம உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. இதையெல்லாம் நீ வந்து பார்க்காம எதை பத்தியுமே கவலைப்படாம உங்க ஆட்டுக்கு வந்து அறிவை வந்து பயன்படுத்தாம வாழ்க்கை போராட்டம் எப்படி இருக்கு. அன்னைக்கு அவர் சொல்லும் போது இதை கேட்காம விட்டதுனால 2000 வருஷங்கள் நாம சில பீரியடுகள்ல வந்து நல்ல நல்ல சில மன்னர்கள், நல்ல மன்னர்கள், இந்த சோழர்கள் எல்லாம் வந்து அவங்க ஆட்சி காலத்துல அவ்வளவு பிரம்மாண்டமா வந்து இந்தியாவிலேயே நம்மளை வந்து ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு அவங்க கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இதுகள் எல்லாம் வருது. நம்ம வந்து அந்த சுற்றிலும் பார்த்து வளர்றோம். ஆனால் அதுக்கு பிறகும் நம்ம அடிமை ஆகும். அப்போ இந்த இதை வந்து வள்ளுவர் சொல்லும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தோம், அதை அவங்க வந்து கவனிக்காம நம்ம வந்து விட்டுருவோம். அதனாலதான் வந்து அவர் சொல்றார், எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. இவன் வந்து இந்த வாழ்க்கை போராட்டத்துல வந்து நீ வந்து விட்டுறாத, தொலைஞ்ச. அறிவுடைமைன்னா விளையாட்டா? ஒரு ஒரு சின்ன காரியங்கள்ல கல்விகளை வந்து சரியா கற்காம போனதுனால எத்தனை பேர் வந்து மேல போயிருந்தா, கல்வி கற்று அவங்களுடைய மொழியை வளர்த்து பிரிட்டிஷ்காரங்க வந்து அந்த பல வெளிநாடுகளை வந்து அவங்க போய் பார்த்து அவங்க வந்து அந்த இதுலெல்லாம் அவங்க அந்த ஒவ்வொரு நாடையும் பிடிச்சி அந்த இடங்கள்ல தங்களுடைய மொழியை பரப்பி இப்படிலாம் வந்து அவங்க செய்தாங்களே. நாம வந்து அந்த மாதிரிலாம் வந்து ஒன்றும் செய்யலையே, ஏன் விட்டோம்?
அன்னைக்கு அதே ஒரே பீரியடுல தான் இந்த உலகத்துல இந்த சங்கதிகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இங்க இவன் வானா இந்த கர்நாடகத்திலேயோ அல்லது இந்த ஆந்திராவிலேயோ இப்படி வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த நிலங்களை வந்து ஆக்கிரமிப்புக்கிற வந்து படையெடுப்புகள் அது அங்க இருந்தெல்லாம் வந்து திருப்பி இந்த தமிழ்நாட்டால வந்து அந்த மன்னர்கள் வந்து ஆளலையா? அதெல்லாம் விட்டோம் இல்லை. தமிழையே கீழே தள்ளுறதுக்கு விட்டோம் இல்லை. இந்த ஒரு நிலை வந்து வராமல் வந்து இருக்கணும். இது அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் இந்த நிலையெல்லாம் வந்து வரக்கூடாது. இன்னைக்கு என்ன இருக்குங்கிறது நீங்க பாருங்க. இன்னைக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து எப்படியும் தலை தூக்க விடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இது முன்னால காங்கிரஸ் செய்துச்சு, இன்னைக்கு பிஜேபி செய்யுது. இவங்க எல்லாரும் எதுக்காகன்னா ஒட்டு மொத்தமா வந்து தமிழ்நாட்டை வந்து நெருக்கி செய்யல. பழனிசாமி கையில வந்து இந்த நாட்டை கொடுத்துட்டு போயிட முடியுமா? சும்மாவா? ரைட்டு, மேகதாது கட்டணுமா கட்டுங்க. ஆக எதை பத்தியும் கவலைப்படாம அந்த நிலை வந்து இன்னைக்கு இருக்கு. இவங்க இன்னைக்கு வந்து அந்த கருணாநிதியும் பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் இன்னைக்கு ஸ்டாலினும் இவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இருந்து இந்த உரத்தோட வந்து இன்னைக்கு அந்த பாடுபடலை, எதிர்த்து வந்து கேட்கலன்னா என்ன ஆகும்? அதுதான் வந்து உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். வந்து அதனாலதான் வந்து எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. நண்பர்களே, அதுதான் பாருங்க. இன்னும் அடுத்தால வரக்கூடிய பொண்ணு அதுவரை நன்றி.